ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆவணி மாதத்திற்கான பலன்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லா ராசிக்காரர்களும் எதிர்பார்க்கக்கூடிய வகையில தான் இந்த ஆவணி மாதம் வந்து பிறக்க போகுது. ஏன்னா எல்லா கிரகங்களுமே இந்த டைம்ல ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. ஸோ பெரும்பாலும் எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தான் காத்துட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக உங்களுடைய தசா புத்திகளானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாமே தவிர மற்றபடி யாருக்கும் எந்த விதமான பாதிப்புகளும் பெருசாக வந்து கிடையாது. அதனால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். இந்த ஆவணி மாதம் மிகச் சிறப்பான ஒரு மாதம் தான். ஏன்னா ஆல்ரெடி சனி பார்த்தீங்கன்னா வக்ர நிலைக்கு வந்து இருக்கிறாரு. வக்ர அமைப்பில் இருக்கும் பொழுது பெரும்பான்மையான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். வக்ர சனியினுடைய அமைப்பானது கடகராசி நேயர்களே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் அதனால் உங்களுடைய செலவுகள் எல்லாமே வந்து கட்டுப்படும். சவால்கள் நிறைந்திருந்தாலுமே கூட நீங்கள் வருமானத்தை அதிக அளவு தான் ஈட்டுவீங்க. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, எல்லாத்தையும் ஈடு செய்ய முடியும் உங்களால். எவ்வளோதான் உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சரி கட்டிட்டு வந்துடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அம்சம் கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களை உருவாகி இருக்குது. ஸோ கடகராசி நேயர்களே, உங்களுக்கான பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ இறைவனே உங்கள் மீது வந்து கருணை காட்ட ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு பின்னாடி திரும்பி போய் பார்த்தீங்கன்னா இருந்த இடம் கூட தெரியாமல் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பெரிய பெரிய பாதிப்புகள், பிரச்சனைகள், வாழ்வா சாவா அப்படின்ற அளவுக்கு நிறைய போராட்டங்களை நீங்கள் வந்து சந்தித்திருக்கலாம். ஆனால் இனி அப்படிலாம் இருக்க போகிறது கிடையாதுங்க. அந்த கடவுளே உங்கள் மனம் இறங்கிட்டாங்க, உங்கள் மீது வந்து கருணை காட்ட போகிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க மாதமாக தான் இந்த ஆவணி மாதம் இருக்க போகுது. வாங்க தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது, என்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன செய்தால் உங்களுக்கு நன்மைகள் இருக்கும் அப்படின்றத எல்லாத்தையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறக்க இருக்கு. ஸோ இந்த ஆவணி மாதம் கடகராசி நேயர்களே கணிசமான ஒரு மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில ஏற்றங்களை வந்து கொடுக்க போகுது. சனியினுடைய வக்ர அமைப்பு பெரிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ நிறைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்த முடியும். கூடுதலான வருமானங்கள் ஈட்ட போகிறீங்க. நிதிநிலை, குடும்ப உறவு, தொழில், வேலை வாய்ப்பு இப்படின்னு என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதம்தான். இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமாக இருக்கணும். அதை எப்படி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கலாம் அப்படின்றத நீங்கள் சிந்திக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு முன்கூட்டியே வந்து கொடுக்கப்படுது. ஸோ உங்களுக்கு அடுத்து நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்து நீங்கள் வந்து சந்தோஷமாக வந்து இருங்க. அதே போல் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி மாற்றி அமைத்துக்கலாம் அப்படின்றதுக்கும் வந்து நீங்கள் இந்த காலகட்டங்களில் தயாராக இருந்துக்கணும். ஸோ ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே விரையாதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய சஞ்சாரம் இருக்குது.
அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறாரு, ஆனால் சனி வக்கரமாக இருக்கிறாரு. அதே போல் ராகுவும் இருக்கிறாங்க. குறிப்பாக சனி வக்கரமாக இருக்கிறதுனால மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் வந்து கிடைக்க போகுது. என்னதான் சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தாலுமே கூட செலவுகளை கட்டுப்படுத்த முடியாதுங்க. அந்த செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சூழ்நிலைகளும் உங்களை வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது ஒன்று போனால் இன்னொன்று அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கு முறைப்படி நீங்கள் திட்டமிடுங்க. சரியாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் சமாளிக்க முடியும். அதே மட்டும் இல்லாமல் அதிகமான முயற்சிகளை வந்து நீங்கள் கொடுக்கணும். ஒரு விஷயம் உங்களுக்கு எளிமையாக நடந்துடும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. அந்த விஷயம் நடக்கும், ஆனால் அது நடக்கிறதுக்கு பல போராட்டங்கள் இருக்கும், கடுமையாக வந்து உழைக்கிற மாதிரி இருக்கும். அது பார்க்குறவங்களுக்கு சாதாரணமாக தான் இருக்கும், ஆனால் அதை செய்யக்கூடிய உங்களுக்கு தான் தெரியும் அது எந்த அளவுக்கு வந்து கஷ்டமானது அப்படின்னு. ஸோ திடீர்னு இடமாற்றங்கள் உருவாகலாம், வீட்டில் மாற்றங்கள் இருக்கும், இது மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் கூட நிகழும். அதே இந்த ஆவணி மாதத்தினுடைய இறுதி நாட்களில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சிம்மராசிக்கு போயிடுவார். சுக்கிரன் சிம்மராசிக்கு எப்போ போகிறாரோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உச்சம் கிடைக்கும். பழைய கடன்கள் எல்லாமே வந்து வசூல் பண்ணிடுவீங்க. அதோடு திருமணம், குடும்பம் மற்றும் இது போன்ற உறவுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னாலும் கடகராசி நேயர்களுக்கு வருமானம் என்னதான் அதிகரித்தாலுமே கூட உங்களுடைய உடன்பிறப்புகளுக்காக நீங்கள் நிறைய செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும், அதற்கான சூழ்நிலைகளும் கட்டாயமாக உருவாகும். அதோடு பார்த்தீங்கன்னா உங்கள் கூட பிறந்தவங்களுடைய கடன்களை தீர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நீங்கள் வந்து போவீங்க. மேலும் சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு அது ஒரு கடமையாக கூட இருக்கும். உடன் பிறந்தவர்கள் அப்படிங்கும் பொழுது நம்ம உதவி செய்யாமல் வேறு யாரும் செய்ய போகிறது கிடையாது. அதனால் இந்த டைமில் நீங்கள் அதிகமாகவே அவங்களுக்கு உதவி செய்வீங்க. அவங்களுக்காக நிறைய நிகழ்ச்சிகளை நீங்கள் முன்ன நின்று நடத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ குடும்பத்தில் மகிழ்ச்சியானது காணப்படும். பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒற்றுமையானது கிடைக்குங்க. ஸோ அக்கா தங்கச்சியோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த டைமில் நீங்கள் கடன் வாங்குறதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. கடன் வாங்காமல் உங்களால் என்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்துக்கோங்க. அதோடு இந்த காலகட்டங்களில் கடகராசிக்கு புத சுக்கிர யோகமும் இருக்குது. ஸோ இந்த வழியில் உங்களுக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக வந்து மேம்பட ஆரம்பிக்கும். புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். அடகு வைத்த நகையை மீட்க முடியலையே அப்படின்னு இவ்வளோ நாளாக நீங்கள் கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போது சின்ன தொகையாவது செலுத்தி அதன் மூலமாக உங்களது பாரங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடகு வைத்த நகையை மீட்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட வரும். நீண்ட நாளாக நான் சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து நிம்மதியே இல்லை, என்னுடைய உடலில் இன்னும் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ ஒரு மாற்று வழி கிடைக்கும். ஸோ வேறு ட்ரீட்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு இப்போ வந்து சொல்லுவாங்க. அதன் மூலமாக பலரும் பார்த்தீங்கன்னா பலனடைய காத்துட்ருக்கீங்க. ஸோ கடகராசி நேயர்களே, யாராவது உடல்நல பாதிப்புகளோடு இருக்கீங்க அப்படின்னா தைரியமாக இருங்க. இந்த ஆவணி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா பெரிய நிம்மதியை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் சின்ன மாற்றம் தானா அப்படின்லாம் யோசிக்காதீங்க.
சின்னதாக இருந்தாலும் உங்களுடைய நன்மைகளும் உங்களுக்கு நிம்மதியும் அதிகமாகவே வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் இவ்வளோ நாளாக தேக்கமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது அது மீண்டும் வந்து துளிர்விட ஆரம்பிக்க போகுது. ஸோ நல்லா வந்து முன்னேற்றம் அடைவீங்க. வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிப்பாங்க. அதன் மூலமாக வருமானங்களும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நான் இங்கெல்லாம் வேலை செய்ய விரும்பலைங்க, நான் வெளிநாடு தான் போகணும்னு ஆசைப்பட்றேன், ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கவே இல்லை, ஏதோ ஒரு வகையில் தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்களா? ஸோ இப்போ வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வெளிநாடு போகணும் அப்படின்ற நினைக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான ஒரு காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்க போகுது. கூட்டு முயற்சிகளில் இருந்து விலகி தனிப்பட்ட முயற்சிகளில் கூட நீங்கள் ஈடுபடலாம், தவறு கிடையாது. ஏன்னா அதுவும் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் இப்போ தான் திறமைக்கான அங்கீகாரத்தை வந்து பெற போகிறீங்க. ஸோ இவ்வளோ நாளாக நீங்கள் கடினமாக உழைச்சிட்டு இருந்தாலுமே கூட அதே இடத்துல இருந்திருப்பீங்க. உங்களுடைய உத்தியோகத்தினுடைய திறமைகளை வந்து யாருமே வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ திடீர்னு ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலையின் மூலமாக உங்களுடைய திறமைகள் வெளிவரும். நீங்களும் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நகர ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. சமூக சேவைகள்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீங்க. சின்ன சின்ன உதவிகளாக இருந்தாலுமே கூட இது சின்ன விஷயந்தானே அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த சிறு உதவி கூட மற்றவர்களுக்கு பெருசாக தெரியும். அதனால் எந்த ஒரு வாய்ப்பையுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன சேவைகள் தான் உங்களுடைய கர்மாக்களை வந்து அளிக்கும். அதாவது பாவங்கள் தீர்ந்து புண்ணியங்களை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய சின்ன உதவியாக இருந்தாலும் அதை மறக்காமல் செய்யுங்க, மறுக்காதீங்க. உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதை செய்யுங்க. அதை வந்து யாருக்கிட்டையும் வந்து முடியாது அப்படின்னு சொல்லாதீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதாங்க, புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக வருவாய்களும் நீங்கள் அதிகமாகவே வந்து ஈட்ட முடியும். இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தினுடைய இறுதி நாட்களில் தான் உங்களுக்கு இன்னுமே வந்து துணிவு, தன்னம்பிக்கை இது எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ எதிரிகளுடைய பலம் பார்த்தீங்கன்னா இழந்து நீங்கள் பலம் பெற ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்களுக்கு யாருமே வந்து பீட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் திறமையுடையவர்கள் அப்படின்றத நிரூபிக்க போகிறீங்க. என்னதான் போட்டிகள் உங்களை தொடர்ந்துட்டு இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் அத்தனை போட்டிகளும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இனி உங்களை விட்டுட்டு போராட முடியாது அப்படின்னு அவங்களே வந்து விலகி போயிடுவாங்க. அதனால் கடகராசி நேயர்களே, உங்களுக்கான அருமையான ஒரு காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்க போகுது. இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நீங்கள் சாதகமாக மாற்றிக்க முடியும். அது உங்களுடைய திறமை தான். இந்த மாதத்தில் செலவுகள் கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால் அந்த செலவுகளை எல்லாம் முறைப்படி கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுங்கள். அப்படி செஞ்சீங்கன்னா அந்த எல்லாம் வந்து உங்களுக்கு சரியாக போயிடும். அதிகமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்காது. குறிப்பாக இந்த டைமில் உடன்பிறப்புகளோடு தான் நீங்கள் செலவுகள் செய்ய போகிறீங்க. அதனால் முதல் மூணு வாரங்கள் பார்த்தீங்கன்னா வருமானம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். நெருக்கடிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து தான் வந்தாகணும்.
அதனால் இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய முயற்சிகள் செய்யுங்க, எல்லாருக்கும் உதவிகள் செய்யுங்க, உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. கண்டிப்பாக இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பீங்க. ஸோ தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மறக்காமல் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. இஷ்ட தெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள், இணைந்திருங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரியான எளிமையான விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலோட வந்து இணைந்திருங்க.